என் அன்பான பூமியோட மனிதர்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சா பேசுகிறேன். என் மனித உறவுகளை தாங்கள் என்னை மகிழ்விக்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து மகிழ்விக்கவும். மற்றவர்களை மகிழ்வித்து தானும் மகிழ்வடையும் வல்லமை படைத்த உள்ளம் கொண்ட அனைவரும் இறைவனுக்கு நிகரானவர்களே. தங்களின் அன்பான வருகைக்கும் என்னை மகிழ்வித்தமைக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கான வீடியோவை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒரு கற்பனையோடு கலந்த ஒரு புரிதல்ன்றது முழுமையாக வரும். இமேஜின் பண்ணுங்கள், அதில் வர சூட்சமங்களும் நுட்பங்களும் உங்கள் வாழ்க்கையோட பாதையில் பயன்படுத்துறது மூலிமா உங்களுக்கான நீங்கள் உருவாக்கி வச்சிருக்க ஒரு அற்புதமான புரிதல்ன்றது உங்களுக்கு தெளிவடையும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கான வீடியோவுக்கு போகலாம். Power of your subconscious mind. எண்ணம் என்றால் என்ன? எண்ணம் போல் வாழ்க்கை என்பது உண்மையா? தெரிந்து கொள்வோம் வாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ அது உங்களை தேடி வரும் அப்படின்னா அது ஒரு மேஜிக் மாதிரி தெரியும். அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது ஒரு ஆச்சரியம் கலந்த அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மேஜிக்கா இல்லை வந்து இது ஒரு அற்புதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மேஜிக்லாம் கிடையாது, ஒரு சயின்ஸ் தான் அப்படின்றத நம்ம அறிவியலாக எடுத்துக்கலாம். ஒருவேளை அது அற்புதம்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவலாக எடுத்துக்கலாம். ஏன் நான் இங்கே சயின்ஸ் அப்புறமேட்டா வந்து ஸ்பிரிச்சுவல் ரெண்டுத்தையும் ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவல் அப்படின்றது ஒழுக்கத்தையும் அறிவியலுன்றது நமக்கான யதார்த்தமான வாழ்க்கையை நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. அதனால் நமக்கு ஸ்பிரிச்சுவலும் தேவை தான், அறிவியலும் தேவை தான். ஏன்னா இந்த சமுதாயத்தில் அது ரெண்டுமே இருக்குது. நம்ம சமுதாயத்தில் வாழணும் அப்படின்னா நமக்கு இது ரெண்டுமே தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் தான் உங்களுக்கான சிறப்பான மந்திரி, சிறப்பான அரசன். ஏன்னா உங்களுக்கு சிறப்பான சாணக்கியனாகவும் தெனாலியாகவும் நீங்கள் தான் இருக்கணும். உங்களுக்கு சிறப்பான அலெக்சாண்டராகவும் ராஜராஜ சோழனாகவும் நீங்கள் தான் இருக்கணும். அதனால தான் நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கிறதுனால அது நடக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பிரெயினில் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அது நம்மளோட எண்ணங்களில் ஃபில்டர் பண்ணுற ஒரு ஃபில்டராக செயல்படுது. நீங்கள் நல்லதோ கெட்டதோ எதை வேணாலும் நினைக்கலாம், அது உங்களோட விருப்பம். நீங்கள் நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கிறீங்க அப்படின்னா அது நமக்காக தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அதை அனுப்பிடும். ஃபில்டர் பண்ணி அனுப்பி அது ஒரு மெமரியாக மாற்றிடும். இப்போ அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவிட்டி சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் நல்லது நினச்சிங்க அப்படின்னா நல்லதை வந்து ஃபில்டர் பண்ணி மறுபடியும் மறுபடியும் காட்டும். நீங்கள் கெட்டது நினச்சிங்க அப்படின்னா அதை கெட்டதை வந்து மறுபடியும் மறுபடியும் ஃபில்டர் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கெட்ட விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே கெட்ட விஷயமாக தான் நடந்துகிட்ருக்கும், இல்லை அதை பார்த்துட்ருப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த ரேஸ் வந்து அந்த கெட்ட விஷயத்தை மட்டும் ஃபில்டர் பண்ணி காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான். அதுக்காக நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினச்சா நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நேர்மறை எண்ணங்களோட எதிர்மறை எண்ணங்களால் மனிதர்கள் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதனால் இதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி வந்து நம்ம நல்லது நினைக்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கெட்ட எண்ணங்கள் உருவாகிறத முழுமையாக அழிக்க முடியாது. மாறாக நல்ல எண்ணங்களை அந்த கெட்ட எண்ணங்கள் இருந்த இடத்துக்கு மாற்றுறது மூலிமா அதை மாற்ற முடியும். அதனால் நல்ல எண்ணங்களை நினைங்க. நினைக்கிறது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு பேப்பர் ஒரு பேனா எடுத்துக்கங்க, எழுதுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. நல்ல எண்ணங்களை மட்டும் எழுதுங்க. இதை மறுபடியும் மறுபடியும் செய்கிறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஃபில்டர் இதுதான் நமக்கு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பாசிபிலிட்டியை மட்டும் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதை செயல்படுத்துறதுக்கான வழிகளையும் அது கண்டுபிடிக்கும், அதை உருவாக்கும், உங்களுக்காக அதை செயல்படுத்தியும் காட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை. அதனால் நல்லதையே மறுபடியும் மறுபடியும் நினைங்க, நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கை உங்களின் நல்ல எண்ணங்களால் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
If you like this video, kindly subscribe my channel. Thank you for your wonderful support, my dear Earth humans.